திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்று முப்பது, அதிகாரம் அடக்கமுடைமை. மாவீரன் நெப்போலியன் தனது சிறுவயதில் இராணுவ பள்ளி ஒன்றில் விடுதியில் தங்கி படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நாள் நெப்போலியனுடன் விடுதி அறையில் தங்கியிருந்த சக மாணவன் ஒருவன் தன்னுடைய அழகான பை ஒன்றினை காணாமல் போய்விட்டதாக மேலதிகாரியிடம் புகார் கூறினான். அவனிடம், யார் மேலாவது உனக்கு சந்தேகம் உள்ளதா என்று கேட்டார் மேலதிகாரி. தனது அறையில் தங்கியிருக்கும் நெப்போலியன் மேல்தான் எனக்கு சந்தேகம் என்றான் அந்த மாணவன். உடனே நெப்போலியனை தனது அறைக்கு அழைத்து வரச் சொன்னார். நெப்போலியனும் மேலதிகாரியின் அறைக்குள் சென்றார். நெப்போலியனை எதுவும் விசாரிக்காமலேயே அவர் தனது கையில் பிரம்பை எடுத்தார். ஏன் திருடினாய், இனி இது மாதிரி தவறு செய்வாயா என்று கேட்டு சரமாரியாக நெப்போலியனை அடித்தார். அவ்வளவு அடியையும் வாங்கி கொண்டு அமைதியாக இருந்தார் நெப்போலியன். பின்னர் சிறிது நாட்கள் கழித்து புகார் கொடுத்த அந்த மாணவர் மேலதிகாரியிடம் ஓடி வந்தார். ஐயா, என்னுடைய பையை திருடியது நெப்போலியன் அல்ல, வேறொரு மாணவன். இப்பொழுதுதான் உண்மை தெரிந்தது. தெரியாமலே நெப்போலியன் மேல் புகார் கொடுத்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றார். இதை கேட்டதும் தவறு செய்யாத நெப்போலியனை அவ்வளவு அடி அடித்த போதும் அமைதியாக இருந்தானே என்று அந்த அதிகாரி மிகவும் ஆச்சரியமடைந்தார். ஆராயாமல் அவனை அடித்ததற்கு வருந்தினார். நெப்போலியனை அழைத்தார். நான் உன்னை அடித்த போதே உண்மையை சொல்ல வேண்டியதுதானே என்றார். நெப்போலியன் அமைதியாக, ஐயா, நீங்கள் என்னை அடிப்பதற்கு முன்பாக கேட்டு இருந்தால் நான் சொல்லி இருப்பேன். விசாரிக்காமலே அடித்து விட்டீர்கள். அப்பொழுது நான் திருடவில்லை என்று சொல்லி இருந்தால் அடிக்கு பயந்து நான் அப்படி சொல்வதாக நீங்கள் நினைத்திருப்பீர்கள் அல்லவா? அதனால்தான் நான் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்தேன் என்றார். சிறு வயதில் நெப்போலியனிடம் இருந்த அந்த அடக்கமும் பயமற்ற தைரியமும் தான் பின்னாளில் அவரை மாபெரும் வெற்றி வீரனாக உருவாக்கியது. தமக்கு தீங்கு நேரும் போது கூட கோபம் வராமல் காத்து நன்கு கல்வி கற்று அடக்கம் உடையவராக வாழும் ஆற்றல் படைத்தவரை அறக்கடவுள் தேடிச் சென்று அடைவார் என்பதை கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
அடக்கமின்றி இருந்தால் தீயவர் தேடி வருவர், அடங்கி இருந்தால் கடவுளே தேடி வருவார். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.